டாக்டர் ஜாகிரிடம்.
டாக்டர் ஜாகிர், குரானில் நீங்கள் தப்பு தவறுகள் கிடையாது என்று சொன்னீர்கள். என்னால் குரானில் 20க்கும் மேற்பட்ட இலக்கண பிழைகளை உங்களுக்கு காட்ட முடியும். அதில் சிலவற்றை நான் இப்போது உங்களுக்கு கூறுகிறேன்.
إن الذين آمنوا والذين هادوا والصابئون.
அதாவது பகரா அல் ஹஜ் அத்தியாயத்திலும் வருவதாக நீங்கள் சொன்னீர்கள்.
إن الذين آمنوا والذين هادوا والصابئين.
எது சரியானது, அசாபிவூன் அல்லது அசாபியீன்? இது முதல் கேள்வி. இரண்டாவது, நீங்கள்
சகோதரரே, ஒருவர் ஒரு கேள்வியை மட்டும் தான் கேட்க வேண்டும்.
சரி, அதே மாதிரி சூரத் தாஹாவில் நீங்கள் கூறினீர்கள் வசனம் 63.
إن هذان لساحران.
அது தவறு.
إن هذين لساحران.
இதுதான் சரி. இதை உங்களால் விளக்க முடியுமா? அதை விடவும் இன்னும் அதிகமான தவறுகள் உண்டு.
சகோதரரே, உங்களுடைய முதல் கேள்விக்கு மட்டும்தான் பதில் கிடைக்கும். நீங்களே கேள்வி கேட்டுக் கொண்டிருந்தால் அடுத்தவருக்கு கேள்வி கேட்க வாய்ப்பு இருக்காது.
சரி
தயவு செய்து நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
சரி.
சகோதரர் நல்ல கேள்வியை கேட்டிருக்கிறார். உடன்பாட்டு முறையிலேயே அணுகுவோம். 20 தவறுகளையும் நீங்கள் சுட்டிக்காட்டிவிட்டதாகவே ஏற்றுக்கொள்கிறேன். இவற்றை அப்துல் ஃபாதி எழுதிய நூலிலிருந்து தானே எடுத்தீர்கள்? தவறும் தன்மையே அற்றதா திருக்குரான் என்பது அந்த நூல். ஆமாம், அல்ஹம்துலில்லாஹ், என் கண் பார்வை நன்றாக உள்ளது. நான் அந்த 20 தவறுகளுக்குமே பதில் சொல்கிறேன். நான் அந்த நூலை படித்து விட்டேன். 20க்கும் பதில் சொல்கிறேன் இன்ஷா அல்லாஹ், இன்ஷா அல்லாஹ். முதலாவதாக சகோதரரே, முதலாவதாக நாம் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், அரபு இலக்கணத்தின் அடிப்படையே திருக்குரான் தான். அரபு நூல்களிலேயே மிக மிக உயர்வானது திருக்குரான் தான். அரபு இலக்கியத்தின் உச்ச நிலையே அதுதான். அரபு இலக்கணத்தின் கோட்பாடு அனைத்துமே திருக்குரானில் இருந்துதான் எடுக்கப்பட்டது. குரான் தான் அரபு இலக்கண சட்ட நூல். திருக்குரான் அரபு இலக்கணத்தின் சட்ட நூலாக இருப்பதால் எல்லா இலக்கணமும் அதிலிருந்து எடுக்கப்பட்டதால் குரானில் தவறு இருக்க வாய்ப்பே இல்லை. இது முதலாவது. இரண்டாவதாக ஒரு அளவுகோலை எடுத்து அதில் எல்லா அளவுகளும் இருக்கும். அந்த அளவுகள் தவறு என்று சொல்ல முடியுமா? அது அறிவுபூர்வமானது அல்ல. இரண்டாவதாக, அரபு நாட்டில் அரபு மக்களிடையே பல கோத்திரங்கள் உண்டு. டாக்டர் வில்லியம் கேம்பலும் என் கருத்தை ஏற்றுக்கொள்வார். கோத்திரங்களுக்கிடையே மொழி வழக்கு வேறுபாடுகள் உண்டு. ஒரு கோத்திரத்தில் பெண் பாலாக பயன்படுகிற ஒரு சொல் மற்றொரு கோத்திரத்தில் ஆண் பாலாக பயன்படுவது உண்டு. அரபு நாட்டில் கோத்திரங்களுக்கு இடையே மொழி வழக்கு வேறுபாடுகள் உண்டு. ஆண் பாலிலும் பெண் பாலிலும் மாற்றங்கள் உண்டு. அந்த தவறான இலக்கணத்தை வைத்து குரானை திருத்துவீர்களா? முடியாது. மேலும் குரானின் இசையார்ந்த இனிய நடை மிக உயர்ந்தது.
மிக மிக உயர்ந்தது, எல்லாவற்றையும் விட உயர்வானது. மேலும் இன்டர்நெட்டில் பாருங்கள், பல புத்தகங்கள் உள்ளன. 12 இலக்கண பிழைகள், 21 இலக்கண பிழைகள், அப்துல் ஃபாதி சொல்வது போல 20 இலக்கண பிழைகள் என்றெல்லாம் சுட்டிக்காட்டியுள்ளார்கள். இதையெல்லாம் சுட்டிக்காட்டியது கிறிஸ்தவர்களா? யார் சுட்டிக்காட்டியது? யார் என்று தெரியுமா? முஸ்லிம்கள் தான். முஸ்லிம் அறிஞர்கள் ஜமக்ஷரியை போல அவர்கள் செய்தது என்ன? திருக்குரானின் இலக்கண அமைப்பு மிக உயர்வானது. ஆகவே மொழி வழக்கில் உள்ள அரபு மொழியிலிருந்து அது வேறுபடும். திருக்குரானின் இலக்கண அமைப்பு உயர்ந்தது என்பதை நிரூபித்திட அவர்கள் பல உதாரணங்களை காட்டினார்கள். நானும் சில உதாரணங்களை தருகிறேன். உங்கள் 20 கேள்விக்கும் பதில் கிடைத்துவிடும். உதாரணத்திற்கு நாம் திருக்குரானில் பார்க்கிறோம். அது சொல்கிறது, லூத் அலஹி சலாம் அவருடைய கூட்டத்தார் அனைத்து இறை தூதர்களையும் நிராகரித்தார்கள். நிராகரித்ததாக திருக்குரானில் வருகிறது. டாக்டர் வில்லியம் கேம்பல் கூட நோவாவின் கூட்டத்தார் இறை தூதர்களை மறுத்தது பற்றி பேசினார். வரலாற்றிலிருந்து நமக்கு தெரியும், அங்கு ஒரு தூதர் தான் வந்தார். ஆகவே அதில் இலக்கண பிழை உள்ளது. திருக்குரான் என்ன சொல்லியிருக்க வேண்டும்? தூதரை நிராகரித்தார்கள் என்று சொல்லியிருக்க வேண்டும், தூதர்களை அல்ல. நான் ஏற்றுக்கொள்கிறேன். எனக்கும் உங்களுக்கும் தெரிந்த சாதாரண இலக்கணத்தில் இது ஒருவேளை தவறாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் அரபு மக்களால் எழுதப்பட்ட புத்தகங்களை படித்தால் திருக்குரானின் அழகு புரியும். திருக்குரானின் அழகு என்னவென்றால், தூதர் என்பதற்கு பதிலாக தூதர்கள் என்று ஏன் குறிப்பிடுகிறது? ஏனெனில் எல்லா இறை தூதர்களும் கொண்டு வந்த இறை செய்தி ஒரே விதம்தான். அதாவது இறைவன் ஒருவனே என்ற தௌஹீத், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவை பற்றி. லூத் அலைஹிஸ்ஸலாமின் கூட்டமும் நோவா அலைஹிஸ்ஸலாமின் கூட்டமும் தூதரை நிராகரித்தார்கள் என்று சொல்லும் போது அவரை நிராகரித்ததால் மறைமுகமாக எல்லோரையும் நிராகரித்து விட்டார்கள் என்றுதானே அர்த்தம். அதன் அழகை பாருங்கள், தெள்ளிய நடையை பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதை பிழை என்று நீங்கள் நினைக்கலாம், ஆனால் அது பிழை அல்ல. அதே போல் அனில் சுருஷ் போன்றவர்கள் திருக்குரானில் குன் ஃபயகுன் ஆகுக என்பான், அது ஆகிவிடும். அது குன் ஃபக்கானா ஆகுக என்றான், ஆகிவிட்டது. கடந்த காலத்தை குறிக்கும் போது குன் ஃபக்கானா என்று சொல்ல வேண்டும், ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் குன் ஃபயகுன் அதை விட உயர்ந்தது. அதாவது அல்லாஹ் ஆகுக என்றான், ஆகுக என்கிறான், ஆகுக என்பான். கடந்த காலம், நிகழ்காலம், வருங்காலத்தை குறிக்கிறது.
நன்றி டாக்டர் ஜாகிர் நாயக்.